நண்பர்களே, இப்போ என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இப்போ எந்த இடத்துக்கு வந்திருக்கோம்னா, இப்போ 2-3 நாளாக நல்லா மழை பெஞ்சிட்டு இருந்துச்சா, அதனால் ஆடு மாடு எல்லாமே வெளியே வரல. இப்போந்தான் எல்லா மாடுமே வெளியே வந்திருக்கு. வெளியே வந்து இப்போ தான் நல்லா புல் மேய்ஞ்சி புல்லுலாம் வளர்ந்துருக்கா, அதை வந்து தின்னுட்டு பார்த்தாங்க. நம்ம வீடியோ எடுக்கணும்னு தெரிஞ்ச உடனே எல்லா மாடும் அங்கேயும் கலையுது. நீங்கள் பார்த்துக்காங்க. இந்த மாதிரி எல்லாமே பார்த்துக்காங்க. எப்படி மேயுதுன்னு பார்த்தீங்களா? நம்மளை கண்டவுடனே எல்லாம் தெரிச்சு ஓடுது. இருந்தாலும் நம்ம அதை விடாமல் எப்படி சாப்பிடுதுன்னு பார்த்துட்ருக்கோம். இங்கே பார்த்துக்காங்க, 2 மாடு நல்லா படுத்துருக்கு. மீதி எல்லா மாடும் படுத்திருந்து அசை போடுது. மீதி எல்லா மாடுமே புல் மேய்ஞ்சிட்ருக்கு. நம்ம இந்த கூட்டத்துக்குள்ளே போகக்கூடாது, ஏன்னா திடீர்னு நம்மளை நெரிச்சு தள்ளி விட்டுரும் பார்த்தீங்களா? அதனால் நம்ம இப்படி எடுத்துகிட்டு வந்துட்டே இருக்க வேண்டியதுதான். பார்த்தீங்களா? சரி நண்பர்களே, நீங்களும் இந்த மாதிரி மாடெலாம் புல் திங்கிறத பார்த்தீங்கன்னா எந்த இடத்துல பார்த்தீங்கன்னு கமெண்டில் சொல்லுங்கள், தெரிஞ்சுக்கிடுறேன். சரியா? Okay, bye.